ஜோதிட தரிசன நேயர்களுக்கு விகி நாராயணனுடைய அன்பான கனிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகம் பார்த்தீங்கன்னா திருமதி சசிகலா அம்மையாருடைய ஜாதகம். இவர்களுடைய பற்றி நம்ம சொ- சின்னம்மா அப்படின்னா எல்லாருக்கும் தமிழகத்துல தெரியும். மறைந்த முதல்வர் செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய பின்னணியிலிருந்து அவர்களுக்கு ஆலோசனை வழங்கி ஒரு தூணாக இருந்து வழிநடத்தியவர் சசிகலா அம்மையார் அவர்கள். இவர்கள் இவருடைய ஜாதகம் ஒரு வித்தியாசமான ஒரு ஜாதக அமைப்பு தான். ஆஹ் மீன ராசி, ரேவதி நட்சத்திரம், ஆஹ் பாலவ கரணம், சதுர்த்தி தேய்பிறை திதியில பிறந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு தற்சமயமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய திசையானது ராகு திசையில் சனி புத்தி. இந்த ராகு திசையில் சனி புத்தி இப்போ தற்சமயமா நடந்துட்டு இருக்குது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பிறப்பு எதிரிடை நட்சத்திரங்களாக ஆஹ் ராசிநாதனும் கேது பகவானும் வருகிறார்கள். கேது பகவான் என்பது பதினோராம் இடம். ராசிநாதன் இவங்க ராசியினுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கும் எட்டுக்கும் உரியவர். லக்கணத்துக்கு அஞ்சுக்கும் எட்டுக்கும் உரியவர், ராசிக்கு ஒன்றுக்கும் பத்துக்கும் உரியவர். பத்தாம் இடம் என்பது பதவிஸ்தானம். பெண்களை பொறுத்த மட்டிலும் சில பேருக்கு ராசியிலிருந்து சில நேரங்கள் வேலை செய்யும். இவர்களுடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா ராசியிலிருந்து வேலை செய்யுது. சில பேருக்கு லக்ன அடிப்படையில் வேலை செய்யும், சில பேருக்கு ராசி அடிப்படையில் வேலை செய்யும். சசிகலா அம்மையாரை பொறுத்த மட்டிலும் ராசி அடிப்படையில் வேலை செய்கிறதுனால தான் சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருந்தாலும் அந்த பதவி ஸ்தானத்தில் அமர முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டார். அப்போ பத்தாம் இடமான குரு பகவான் பதவியை கொடுக்கத்தானே செய்யணும் அப்படின்னு பார்த்தா, பத்தாம் இடமான குரு பகவான் பிறப்பு எதிரிடை நட்சத்திரமாக அமைந்ததால் இவர்களுடைய நேரடி அரசியலில் இவர்களால் வர முடியவில்லை. அது மட்டும் இல்லாம இவங்க இவங்களுடைய இது பார்த்தீங்கன்னா ராகுவினுடைய அமைப்பு ஜாஸ்தியா இருக்குது. ராகு பகவான் இவர்களை இயக்குவது ஜாஸ்தியா இருக்குது. அதாவது ராகு செவ்வாய் இணைக்கு சேர்க்கை சேர்ந்து அஞ்சாம் இடத்தில் அமர்ந்திருந்ததால் இவர்களுக்கு ஒரு துணையாகவே, யாருக்கும் துணையாகவே இருந்து நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு தான் உண்டு. ஏனென்றால் அந்த அமைப்பை கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மாந்தியும் சனியும் மூன்றாம் இடத்தில் உட்கார்ந்து ஏழா ஏழுக்குரிய மா ஏழுக்குரிய சனி பகவான் உச்சம் பெற்று மாந்தியுடன் அமர்ந்து பத்தாம் இடத்து சுக்கிர பகவானுக்கு கனெக்ஷனை கொடுக்குறாங்க. அந்த சுக்கிர பகவான் இரண்டில் இருக்கிறார். அப்போ ஒரு இணைபிரியாத தோழியாக இருந்து வழிநடத்தக்கூடிய ஒரு அமைப்பை பெற்றிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் இந்த அம்மாவுக்கு ஏன் ஒரு சரியான சூழ்நிலைகளும் தென்படவில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நடந்துகிட்டு இருக்கக்கூடிய புத்தியானது சனி புத்தி. இந்த சனி புத்தி வந்து இந்த சனி புத்திக்கு எதிர் நட்சத்திரத்துல வரக்கூடிய கிரகங்கள் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய், குரு, சுக்கிரன், ராகு. அப்ப இந்த சுக்கிர பகவான்ங்கிறது பத்தாம் இடம் பதவி ஸ்தானத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ அது எதிரில் வருது. அப்போ பத்தாம் இடம் பதவி ஸ்தானத்தை குறிப்பிடக்கூடிய சுக்கிர பகவான் எதிராக வரும் பொழுது பதவியில் அமர்வதற்கான வாய்ப்புகளோ, தான் நேரடியான அரசியலில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகளையோ அவர் கொடுக்க மாட்டார். அப்போ நான்காம் இடத்து அதிபதியான செவ்வாய் பகவான், ஒன்பதாம் இடத்து அதிபதியான செவ்வாய் பகவான் இவரும் எதிரடையில் வருகிறார். அதே போல ராகு பகவானும் எதிரடையில் வருகிறார். எந்த ராகு இவருக்கு ஒரு நல்ல நிலையை கொண்டு வந்தாரோ அதே ராகு இப்போ இவருக்கு எதிராக செயல்படுகிறார். அப்போ அருகில் இருப்பவர்களே துரோகியாக மாறி அப்படியே வேற மாதிரி மாறிடுவாங்க. இவர்களுடைய சொல்லுக்கூடிய சொல் சொற்கள், இவர்களை வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்த அந்த கட்ட அமைப்பு, இது எல்லாமே தன் கைவிட்டு போவதை இவர்களால் உணர முடியும். என்னதான் முயற்சி செஞ்சாலும் அதற்குண்டான வாய்ப்புகள் இல்லாததை இவர்கள் இப்பொழுது உணர்ந்து கொண்டிருப்பார்கள். இப்ப இவங்க மிக மிக எச்சரிக்கையா இருக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜென்ம குரு. ஜென்ம குரு ஏழில் ராகு. அப்போ இந்த செவ்வாய் பகவான் எதிராக வராங்க, ராகு எதிரடையில் வராரு. ஏற்கனவே செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு ஆப்ரேஷன் உண்டு இந்த காலகட்டங்களில். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இந்த பீரியட்ல, அதாவது சித்திரை மாசத்துக்கு உள்ள மிகப்பெரிய அளவில் உடல்நிலை பாதிக்கப்படும். அப்ப மிகப்பெரிய அளவில் உடல்நிலை பாதிக்கப்படும் பொழுது ஒரு ஆப்ரேஷன் மாதிரியான ஒரு விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இவர் கடுமையான அரசியல் சீற்றமான காலகட்டங்களில் இவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருப்பதை உணரலாம். ஆகையினால இவங்க வந்து உடம்பு விஷயத்துல கவனம் செலுத்தணும், உடல்நிலையை நல்லா வச்சுக்கணும். இப்ப இருக்கக்கூடிய கால சூழ்நிலைகள், இந்த சனி புத்தியானது முடியக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழாவது மாசத்துலதான் முடியுது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழாவது மாசத்துல தேர்தலே முடிஞ்சு போயிருது. அப்ப இதுக்கு அடுத்து வரக்கூடிய தேர்தலை பத்தி இப்ப இனி கற்பனை பண்ணவே முடியாது. இந்த தேர்தலில் இவர்கள் எடுக்கக்கூடிய ரோல் தான் வேலை செய்ய போகுது. ஆனா இந்த தேர்தலை பொறுத்த மட்டிலும் இவர்களுடைய ரோல் வேலை செய்ய விடாமல் செவ்வாய், குரு, சுக்கிரன், ராகு ஆகிய கிரகங்கள் தடுக்கிறது. அப்போ ஒரு அரசியல் ஆஹ் பின்னணியில இருந்து இயங்கணும்னா அதிகாரம் பண்ணணும். அப்ப அதிகாரம் பண்ணுவதற்கு செவ்வாய் வேணும். செவ்வாய் பலம் குறைஞ்சிருது. அப்ப செவ்வாய் பலம் குறையும் போது என்ன நடக்கும்? ரத்தத்தில் பிரச்சனைகள் வரும். குருவினுடைய பலம் குறையும் பொழுது ரத்த குழாய், சுவாச குழாய், மூச்சு இது சம்பந்தப்பட்டது, இதுலெல்லாம் பிரச்சனைகள் வரும். சுக்கிரன் பலம் குறையும் பொழுது சுகர் இன்க்ரீஸ் ஆகும். ராகு பலம் குறையும் பொழுது என்ன நோயினையே கண்டுபிடிக்க முடியாது. எக்ஸ்ரே எடுத்தாலும் ஸ்கேன் எடுத்தாலும் என்ன நோயினையே கண்டுபிடிக்க முடியாது. உடல்நிலைகள் பெரிய அளவில் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலையையே காட்டுகிறது. இவர்கள் முழுக்க முழுக்க தன் உடல்நிலை சார்ந்த விஷயத்தில் கவனம் செலுத்தி கொண்டு அமைதியான வாழ்க்கை முறையை கொண்டு போறதுதான் மிக மிக சிறப்பு. ஏனென்றால் இந்த ராகு திசைக்கு வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய திசையானது குரு திசை. இந்த குரு திசை காலகட்டங்கள்ல ஆஹ் என்ன சொல்றதுன்னா, அது வந்து அஷ்டமாதிபதி திசை, ஆயுள் கண்டங்களை கூட கொடுக்கும். அப்போ இனிமேல் இவர்களுடைய வாழ்க்கையில் தன் உடலை பேணிக்கிட்டு அமைதியான வாழ்க்கை முறையை பண்ணிட்டு ஒரு ஆன்மீக சிந்தனையோடு வாழ்வதே சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும் என்பதை இந்த ஜாதகம் உணர்த்துகிறது. இதுதான் உண்மையான விஷயம். இது நம்ம ஷார்ட்டா சொல்லியிருக்கிறோம். ஆஹ் என் ஜாதகத்துல உள்ள நிலையை விளக்கி இருக்கிறோம். இனி வந்து பெரிய அளவுல இவங்களால ப இன்னொரு விஷயத்தை உருவாக்கவோ பின்னாடி உட்கார்ந்து இயக்குவதற்கான வாய்ப்புகளோ மிக குறைவாகவே காட்டுகிறது. நன்றி, வணக்கம் ஐயா.